முதல்வர் ஸ்டாலின் ஊட்டியில் ஓய்வெடுக்கிறாரா என செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் சேகர் பாபு ஆவேசமாக பதிலளித்துள்ளார் திமுக என்ன பங்கு இருக்குன்னு எடப்பாடி பழனிசாமி கேள்வி அன்றைக்கு புகார் கொடுத்த பிறகு கூட இரண்டு மூன்று நாட்கள் ஆகி கூட புகாரை ஏற்க மறுத்த சூழல் அதன் பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலையிட்டால் பொள்ளாச்சி வழக்கை எடுக்க வேண்டும் என்று தொடர் அழுத்தம் ஆர்ப்பாட்டம் போராட்டம் சட்டமன்றத்திலே அது குறித்து பேசியதின் விளைவாக அழுத்தத்திற்கு தள்ளப்பட்ட அன்றைய முதல்வர் இன்றைய எதிர்கட்சி தலைவர் வேறு வழி இல்லாமல் அந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றினார் இன்றைக்கு அந்த வழக்கை அவர் சிபிஐக்கு மாற்றிய பிற கூட தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் போதுமான அளவு அனைத்து வகையிலும் ஒத்துழைப்பு அளித்ததால் தான் பிறர் சாட்சி ஒன்று கூட இல்லாமல் அனைத்து சாட்சிகளையும் முறையாக சிபிஐ வழக்கிற்கு ஆஜர் செய்து சாட்சி சொல்ல வைத்து ஒரு புரட்சிகரமான தீர்ப்பை சிபிஐ பெற்றிருக்கிறது என்றால் அதற்கு தமிழக அரசு முழு அளவில் ஒத்துழைப்பும் உதவியாக இருந்ததால் தான் இந்த செயல் நிறைவேறியது இந்த தண்டனை என்பது இனி வருங்காலத்தில் இதுபோல பாலியல் வழக்கில் ஈடுபடுபவர்களுக்கு ஒரு பாடமாக இது அமையும் இதை முழுக்க முழுக்க அழுத்தம் கொடுத்து இதை வெளிக்கொண்டு வந்து இந்த வழக்கை துரிதப்படுத்தி இந்த வழக்கிற்குண்டான அனைத்து உதவிகளையும் செய்த மாண்பு முதல்வர்களை இன்றைக்கு பெண்குலம் போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கின்றது அந்த வயிற்றச்சல் காரணமாக ஏதேதோ இன்று எதிர்கட்சித் தலைவர் பேசி கொண்டிருக்கின்றார் அதை பற்றி நாங்கள் கவலைப்படுவதில்லை எங்களுடைய பயணம் மக்களுடைய நோக்கி மக்களுடைய பாதுகாப்பை நோக்கி சார் தமிழகத்தில் முதலமைச்சர் நீலகிரியில் நீலகிரியில் ஓய்வு எடுத்தார் நீ பார்த்தீங்களா தினந்தோறும் மக்கள் பணிதான் அங்கேயும் போய் செய்திருக்கார் ஆய்வு பள்ளிக்கூடங்களுக்கு ஆய்வு செய்திருக்கின்றார் அதே போல் யானைகள் முகாமில் நடத்தப்படுகின்ற பணிகளை ஆய்வு செய்திருக்கின்றார் யானை பாடல்களுக்கு உண்டான விடுதிகளை தந்திருக்கின்றார் அதை திறந்து வைத்திருக்கின்றார் எங்கள் முதல்வரை பொறுத்தவரை ஓய்வு என்பது இல்லை எங்கள் முதல்வியை பொறுத்தவரை நாட்டில் நடக்கின்ற அனைத்து சம்பவங்களையும் விரல் நுனியிலே வைத்திருப்பார் கடந்த காலங்களைப் போல் நடைபெறுகின்ற சம்பவங்கள் எனக்கு தெரியாது நான் டிவியை பார்த்துதான் தெரிந்து கொண்டே என்ற நிலையில் இன்றைய முதல்வர் இல்லை செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க